தமிழகத்துடைய நெற்களஞ்சியமாக விளங்கக்கூடிய தஞ்சாவூருக்கு ஏகப்பட்ட சிறப்புகளானது இருக்குது. தஞ்சாவூரோட அடையாளமாக விளங்கக்கூடிய தஞ்சை பெருவுடையார் திருக்கோயில், நகருடைய மையத்தில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கக்கூடிய அரண்மனை, இந்த இரண்டையுமே காக்கக்கூடிய வகையில் நகரை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அகலின்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த சிறப்புகள்லாம் ஒரு பக்கம் அப்படின்னா, தஞ்சாவூர்லையும் தஞ்சாவூருடைய நகரை சுற்றியும் ஏகப்பட்ட இடங்கள்ல பல ஜீவ சமாதிகளும் அமைந்திருக்கு. இந்த ஜீவ சமாதிகளும் தஞ்சைக்கு ஒரு அடையாளம் அப்படின்னு நாம சொல்லலாம். அப்படிதான் இன்னைக்கு தஞ்சாவூர் நகருடைய வடக்கு வாயிலில் அமைந்திருக்கக்கூடிய தவத்திரு பால் சுவாமிகள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீ நாராயண ஞான தேசிகர் அவர்களுடைய ஜீவ சமாதிக்கு வந்திருக்கோம். இந்த மடம் பார்த்தீங்க அப்படின்னா பழனி ஆதீனம் தவத்திரு சாது சுவாமிகள் திருமடத்துடைய அருளாட்சிக்கு உட்பட்டது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பழமையான பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இந்த மடத்துல இப்போ திருப்பணி வேலைகளானது நடந்து வந்துட்டு இருக்கு. எதற்காக திருப்பணிக்கு வேண்டிய பொருட்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் பலகையும் கூட வச்சிருந்தாங்க. மடத்துடைய நுழைவாயிலை கடந்து நம்ம உள்ளார வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கண்ணுக்கு முதலாவதாக தெரியக்கூடியது வெள்ளைக்கல்லில் இருக்கக்கூடிய பலிபீடமும் அதன் அருகே அழகாக வடிக்கப்பட்டிருக்கக்கூடிய வெள்ளைக்கல் நந்தியம்பெருமானும் தான். இவர்களுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சரியாக சன்னிதானத்துக்கு நம்மளுடைய இடதுபுறம் பார்த்தீங்கன்னா அழகாக வெள்ளைக்கல்லில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய விநாயகர் இருக்கார். வலதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் இருக்கார். மையத்தில் ஜீவ சமாதியானது அமைந்திருக்கு. ஸ்ரீ பாலையா ஞான தேசிக சுவாமிகள் பார்த்தீங்க அப்படின்னா கலியுகாதி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு விஷி வருடம் மார்கழி மாதம் பதினொன்றாவது நாள், அதாவது கிபி இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் சனிக்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் இங்கே சமாதியானதாக குறிப்பிட்டிருக்காங்க. தவத்திரு நாராயண ஞான தேசிக சுவாமிகள், பாலையா ஞான தேசிக சுவாமிகள், பாலையா சுவாமிகள், பாபநாசம் சுவாமிகள்னு பல பெயரால் இவர் அறியப்படுறாரு. இவருடைய இளமை பருவம் பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் நகருக்கு அருகே இருக்கக்கூடிய பாபநாசம் அப்படிங்கிற ஊரை மையமாக கொண்டவங்களாக இருக்காங்க. ஐயாவுடைய குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா பூவைசியர் மரபுல மேல தொழிலை செய்யக்கூடிய குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய இயற்பெயர் நாராயண சுவாமி பிள்ளை. பாபநாசம் அருகே இருக்கக்கூடிய தொடக்கப்பள்ளியில் சிறிது காலம் பள்ளி படிப்பையும் படிச்சிருந்திருக்காங்க. குடும்ப தொழிலில் இருக்கக்கூடிய ஆர்வம் காரணமாக தங்களுடைய குடும்ப தொழிலான மேளம் சம்மந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருந்திருக்காங்க. இவருடைய இளமை பருவத்திலேயே மற்ற பிள்ளைகளை போல இல்லாமல் இவர் அதிகமான ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவராக இருந்திருக்காரு. அதிகமாக ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்கறதையும் வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. அப்படிதான் தஞ்சாவூரில் ஒரு முறை ஆன்மீக சொற்பொழிவு கேட்கறதுக்காக வந்திருந்திருக்காரு. சொற்பொழிவுலாம் கேட்டு முடிச்சு நல்லபடியாக ஊருக்கும் போயாச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேல கச்சேரிக்கு போயிருந்திருக்காங்க. மேல கச்சேரி மேடையிலலாம் அமர்ந்தாச்சு. எல்லா விதமான இசைக்கருவிகளையும் சரியாக வச்சாச்சு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய மனமானது முதல் நாள் கேட்ட அந்த சொற்பொழிவுலேயே இருந்திருக்கு. அதோடைய கருத்துக்கள் அவ்வளவு ஆழமாக இருந்திருக்கும் போல. சொற்பொழிவுடைய அந்த ஆழமான கருத்துக்கள்லேயே தன்னுடைய கவனமானது இருந்ததுனால இங்கே சரியாக தாளம்லாம் அடிக்க முடியல. கூட இருக்கிறவங்களாம் இவரை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் மேலே வாசிக்கல, நாதஸ்வரத்துக்கு வந்து சாதகமாக நான் வந்து ஒத்துக்குழல் ஊதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்குழலை எடுத்து வச்சு ஊத ஆரம்பிக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்பயும் அவருடைய அந்த கவனமானது முதல் நாள் கேட்ட அந்த ஆன்மீக சொற்பொழிவில் தான் இருந்திருக்கு.
ஒரு சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இவர் முழுக்கவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக நிஷ்டைக்கு போயிட்டார். இப்போதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயமே நடந்திருக்கு. சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இசைக்கலைஞர்களுமே பார்த்தீங்கன்னா அவங்க வாசிக்கிறதை நிப்பாட்டிட்டு ஐயாவையே உற்று பார்த்துருக்காங்க. ஏன்னா ஐயா கையில் வச்சு ஊதிட்டு இருந்த அந்த ஒத்துக்குழல் இருக்கு இல்லையா, அது அவருடைய கையிலேருந்து நழுவி கீழே விழுந்து இவருடைய மார்பில் விழுந்து கிடக்கு. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து நிற்காம எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் நல்லபடியாக இசையானது வெளிவந்துக்கிட்டே இருந்திருக்கு. கூட இருக்கக்கூடிய வாத்தியக்காரவங்க மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த பார்வையாளர்கள்னு எல்லாருமே இதை வியப்பாக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் கழிச்சு தான் இவங்க கண்ணை விழிச்சிருந்திருக்காங்க. கண்ணை விழிச்சோடனே சுற்றி இருக்கக்கூடியவங்கெல்லாம் சொல்கிற விஷயங்களை கேட்டுட்டு நேராக அருகே இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய இறைவனெல்லாம் வழிபட்டுட்டு அங்கிருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அவங்களுடைய ஆன்மீக பயணத்தை தொடங்குறாங்க. ஒரு சமயம் கும்பகோணத்துக்கு அருகே இருக்கக்கூடிய திருவலஞ்சுழி வெள்ளை பிள்ளையார் திருக்கோயிலில் அமர்ந்து விநாயகர் முன்பு தியானத்தில் இருந்திருக்காங்க. அப்போது அங்கே துறவி ஒருவர் பார்த்தீங்கன்னா நீண்ட ஜடாமுடியோட நல்ல காவியோட எல்லாம் போட்டுட்டு தாடியோட ஒருத்தர் வந்து நிற்கிறாரு. அந்த துறவியை பார்த்தோன்னே நாராயண சுவாமிகள் பார்த்தீங்க அப்படின்னா எழுந்து வணக்கம் சொல்கிறாரு. அவரும் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை விட்டு கிளம்பி ரொம்ப நாளாச்சு பார் சுவாமி, வீட்டுக்கு போகிற எண்ணம் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. நாராயண சுவாமிகளும் இனி துறவரம் தான், வீட்டுக்கு போகிற எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மூத்த துறவியாக இருக்கிறதுனால எனக்கு காவியோடைய கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் அந்த மூத்த துறவி பார்த்தீங்க அப்படின்னா நாராயண சுவாமிக்கு சில உபதேசங்களையும் சொல்கிறாரு. காவியுடையெல்லாம் அணிஞ்சால் மட்டும்தான் துறவி அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் என்னைக்கு மனசில் இருக்கக்கூடிய எல்லா பற்றுகளையும் துறந்து முழுமையான ஒரு துறவியாக வருவீங்களோ அப்பயே வந்து நீங்கள் துறவி ஆயிட்டீங்கன்னு தான் அர்த்தம். வெளியுலக பொருட்களை மேலே நீங்கள் என்றைக்குமே பற்று வைக்காதீங்க. காவியோ கதிரோ எதுவாக இருந்தாலும் துறவிகளுக்கு ஆடையோடைய நிறம் வந்து பொருட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்திருந்த சுவாமிகள் நாராயண சுவாமிக்கு பிரம்மோபதேசம் செய்து ஆன்ம நிஷ்டைக்கு மேலாக இருக்கக்கூடிய நிர்விகற்ப சமாதி நிலையை பற்றின விஷயங்களையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. இதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி தன்னை அறியாமலே பல சமயம் நிர்விகற்ப சமாதி நிலைக்கு போயிருந்திருக்காங்க. இப்படி அதிகப்படியான நேரம் நிஷ்டையிலேயே கழிந்து போகுது. சில காலம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வகை சித்திகளாக கூறப்படக்கூடிய அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம்னு எல்லாமே ஈசனுடைய அருளால் இவங்களுக்கு கிடைக்குது. இதன் பிறகு இவங்களை நம்பி வரக்கூடிய பக்தர்களுக்கு பல சித்து வேலைகள் செய்து ஏகப்பட்ட உதவிகளையும் செய்திருக்காங்க. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா சுவாமி ஒரு இடத்துல நிஷ்டையில ஆழ்ந்திருக்காங்க. அந்த சமயம் ரெண்டு பேர் நடந்து போகிறப்ப ஒருவர் சொல்லியிருந்திருக்காரு, இந்த சாமியாரை தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்னொருத்தர், ஆ தெரியும், பாபநாசம் பக்கத்தில் மேலக்கார சாமியாராம், தாளம் அடிக்க தெரியல, ஊதவும் தெரியல, உடனே சாமியார் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி இலக்காரமாக பேசிட்டு போயிருந்திருக்காரு. பேசிட்டு போய் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா தப்பாக பேசினவருடைய வாயானது திக்க ஆரம்பிச்சிருக்கு. உடனே பயந்து போய் திரும்ப வந்து சுவாமிகளை பார்த்து வேண்டியிருந்திருக்காங்க. அதன் பிறகு இவருக்கு அஞ்சாறு நாள்ல சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு காரணமானது இருக்கும். ஐயாவுடைய பெயருக்கு பின்னாடியும் ஒரு காரணமானது இருக்குது. பொதுவாக இவங்களை பால் சுவாமின்னு குறிப்பிடுவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. பெயருக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா தில்லை மரம்னு ஒரு வகையான மரம் இருக்குது. இந்த மரத்திலேருந்து வரக்கூடிய பால் பார்த்தீங்க அப்படின்னா யோகிகளை தவிர, அதாவது தங்களுடைய உடலையும் மனதையும் கட்டுப்பாடாக வச்சிருக்கக்கூடியவங்களை தவிர வேற யாருடைய உடலில் பட்டாலும் அந்த இடம் வந்து வெந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த மரமானது வேதாரண்யம் பக்கத்தில் தான் அதிகமானதாக இருந்திருந்திருக்கு.
இப்படி வேதாரண்யம் கோடிய காட்டில் கிடைக்கக்கூடிய இந்த மரத்துடைய பாலை பார்த்தீங்க அப்படின்னா சரீரத்தில் எந்த விதமான வியாதிகளும் வராமல் இருக்கிறதுக்காக பயன்படுத்தி இருந்திருக்காங்க. முக்கியமாக சொல்கிறேன், யோகிகள் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. பொது ஜனங்களை போல இல்லாமல் யோகிகள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான அசைவுகளும் இல்லாமல் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல அமர்ந்து நிஷ்டையில் இருப்பாங்க. அந்த சமயம்ல இவங்களுடைய உடலுக்கும் மனதுக்கும் எந்த விதமான தொல்லைகளும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாலை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. நாராயண சுவாமிகளும் பார்த்தீங்கன்னா அதிகமாக நிஷ்டையில் இருக்கக்கூடியவங்க. அதனால இவங்களுக்கும் அந்த பாலானது தேவைப்பட்டிருக்கு. பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் வீதிகளை சுற்றி வரக்கூடியவங்க மாலை நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய கோடியக்காட்டில் இருப்பாங்களாம். எப்படி இங்கேருந்து அவ்வளோ தூரம் போக முடியும் அப்படின்னா இவங்க தான் என் வகை சித்திகளும் இருக்கலையா, நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்துக்கு போகக்கூடிய சித்து வேலைகளை பண்ணக்கூடிய சக்திகளானது இவங்களுக்கு இருந்திருக்கு. அதை பயன்படுத்தி கோடியக்காட்டுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய தில்லை மரத்துடைய பாலை இவங்க நேரடியாகவே உண்டு வந்திருக்காங்க. இதனால தான் இவங்களை பால் சுவாமிகள் அப்படின்னு அழைத்திருந்திருக்காங்க. ஒரு சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊர்லேருந்து வரக்கூடிய பக்தர்களை கூட அந்த பாலை கொண்டு வாங்க, நான் உணவு இருந்துரும் அப்படின்னு சொல்லி எடுத்து வர சொல்லியும் உணவாக இருந்திருக்காங்க. இன்னும் சுவாமிகளுடைய பெருமைகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். வரக்கூடிய பக்தர்களுடைய நோய் தீர்த்ததாக இருக்கட்டும், பேய்களை விரட்டியதாக இருக்கட்டும், மாரியம்மனா காட்சி கொடுத்ததாக இருக்கட்டும், ஒரு வறியவனுக்கு வாழ்வு கொடுத்ததாக இருக்கட்டும், உப்பு குவியலை கற்குவியலாக மாற்றினது, கொண்டு வந்த காசெல்லாம் கல்லாக மாற்றினதுன்னு ஏகப்பட்ட சித்து வேலைகளை செய்திருக்காங்க. ஒவ்வொன்றா தொடர்ச்சியாக ஒவ்வொரு பதிவுகளை நாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். இவங்களுடைய ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிகளுடைய நட்சத்திரம் அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் சிறப்பு பூஜைகளானது நடைபெறுது. யாத்ரிகனின் ஆன்மீக யாத்திரை தொடரும்.